Thank you pastor. ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஊழியக்காரங்களை ரொம்ப கனம் பண்ணுகிற ஒரு தேவனுடைய பிள்ளையாக தான் வளர்ந்தேன். ஸோ என்னுடைய தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் ஃபஸ்ட்டு முதல் முதலில் சர்ச்சுக்குள்ளே என்ட்ரானேன். எங்கள் அப்பா வந்து ரொம்ப குடிகாரராக இருந்தார். ரெண்டு பிராண்டி ஷாப்புக்கு எங்கள் அப்பா ஓனராக இருந்தார். எங்கள் தாத்தா ரொம்ப ஒரு பண ஒரு வசதி உள்ளவராக இருந்தாலும் எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்தினால எல்லா சொத்துக்களையும் நாங்கள் இழந்துட்டோம். அதனால் ரொம்ப சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ டென்த்து நான் படிக்கிற வரைக்குமே வந்து என்னுடைய அண்ணன் கல்யாணம், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு மட்டும்தான் புது ட்ரெஸ்ஸே நான் போட்டிருக்கிறேன். ஸோ அது வரைக்கும் நான் வந்து போட்டது இன்னொருத்தருடைய ட்ரெஸ் தான், இன்னொருத்தருடைய பேண்ட்டு தான் நான் போட்டு வளர்ந்துருக்கிறேன். ஸோ நாங்கள் நினச்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் பெரிய சாப்பாடெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஆனால் ஒரு நாள் வந்து ஒரு வயதான அம்மா வந்து ஒரு சின்ன ரொம்ப குட்டி பிள்ளை பிள்ளைகளாக இருக்கும்போது என்னையும் எங்கள் அக்காவையும் பார்த்து எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்துக்காக எவ்வளோ எங்கெல்லாமோ போய் சரியாகாமல் அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது, நீங்கள் இங்கே போகலாம்ல, நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த சின்ன வயசில் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த சர்ச்சில் போய், ஏசாமி நீ உண்மையான கடவுளாக இருந்தால் எங்கள் அப்பாவுடைய குடிப்பழக்கத்தை மாற்றிரு, அப்படி மாற்றிட்டோன்னா நாளையிலேருந்து நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துடுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அப்போல்லாம் கிருஷ்ணர் பக்தர்களாக இருந்தோம். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அன்னைக்கு ப்ரேயர் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது அன்னைக்கு எங்கள் அப்பா போலீஸ் பிடிச்சிட்டாங்க. ஸோ எங்கள் அப்பா வந்து எட்டு நாள் ஜெயிலில் இருந்தார். ஸோ எட்டு நாள் ஜெயிலில் இருந்துட்டு எங்கள் அப் எங்கள் அப்பா வந்து சொன்னார், நான் இன்னையிலேருந்து குடிக்க மாட்டேன்னாரு. ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா குடிக்க மாட்டார். ஸோ இன்றைக்கு எங்கள் அப்பா உயிரோடு தான் இருக்கிறாரு. எண்பத்தி மூணு வயசு எங்கள் அப்பாவுக்கு. ஆனால் இந்த எயிட்டி த்ரீ வயசு வரைக்கும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா குடிக்க மாட்டார். ஸோ அதனால இந்த ஜீசஸ் மேலே ஒரு பெரிய பற்றுதல் வந்து அந்த சின்ன வயசுலேயே வந்து இல்லை ஆண்டவர் ஏதோ இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை தேட ஆரம்பித்தோம். ஆனால் எங்கள் பாஸ்டர் வந்து அவர் கல்யாணமாகாத சன்னியாசியாக இருந்தார். அதனால இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் அவர் ரொம்ப நேசிக்கிறதுனால எங்களை ரொம்ப கேர் எடுத்துட்டார். அப்படின்னா நாங்கள் ரொம்ப ஏழைகளாக இருப்போம். அவர் வந்து சர்ச்சில் இருக்கிற பணக்காரங்க யாராவது வந்து சட்டை பேண்ட் அந்த மாதிரி கொடுத்தா எங்களுக்கு தருவார். அந்த மாதிரி எங்களுடைய ஸ்கூலுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார். இந்த மாதிரி சாப்பாட்டுக்காக அவர் தருவார். இந்த மாதிரி அப்புறம் இயர்லி ஒன்ஸ் வந்து சர்ச்சில் வந்து நிறைய லட்சங்களை செலவு பண்ணி எங்கள் பாஸ்டர் ப்ரைஸ் கொடுப்பாங்க. அந்த ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன் இயர் நான் வந்து அந்த சண்டே ஸ்கூலில் ஆனிவர்சரி முடித்து வீட்டுக்கு போகும்போது ரெண்டு சாக்கு நிறையெல்லாம் நான் கிஃப்ட் வாங்கிட்டு போயிருக்கிறேன். ஸோ எங்கள் பாஸ்டர் வந்து ஆல் ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒன்று கொடுப்பார். எல்லாத்துலேயும் ஒழுக்கத்தில் ஃபஸ்ட்டு, வசன போட்டியில் ஃபஸ்ட்டு, பாட்டு போட்டியில் ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி ஃபஸ்ட்டாக இருக்கிற ஒரு பர்சனை வந்து அவரே கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவன் எவ்வளோ ஹைட்டாக இருக்கானோ அவன் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வாங்கி தருவார். ஸோ அந்த மாதிரி அவர் ரொம்ப உற்சாகப்படுத்துறதுனால அந்த சர்ச்சினுடைய அந்த வளர்ப்புலேயே நான் ரொம்ப வளர்ந்தேன். ஆனால் இந்த பக்கம் சர்ச்சில் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு, சர்ச்சில் எல்லாத்துலேயுமே ஒழுக்கம், ஆனால் ஸ்கூலில் எல்லாத்துலேயுமே ஃபெயிலு.
ஸோ எதையுமே என்னால் சுத்தமாக எனக்கு அவங்க சொல்கிறது எதுவுமே புரியல, எனக்கு மண்டையிலே ஏறலை. டென்த்து தான் படித்தேன். ஆனால் டென்த்து வரையும் படித்தாலும் ஒன்றுமே எனக்கு தெரியாமல் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமானதுனால எனக்கு ரொம்ப வேலையை கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து நான் காரணமாக நான் சொல்லலை, ஆனாலும் எனக்கு என்னவோ வந்து ஸ்கூலுக்கு ரொம்ப லேட்டாக போவோம். ஸோ ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து திரும்ப ஒரு ஏழு மணி வரைக்கும் வாழைக்கு தண்ணி எடுக்கணும், மாடை கவனிக்கணும், சாணி சுமக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருந்ததுனால பசியினுடைய கொடுமை, அந்த ஏழ்மைக்காக அந்த ஸ்கூலுடைய லீவு நாள்ல எல்லாம் செங்கல் சூளையில் வேலை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நான் செங்கல் சூளையில் வேலை பார்த்துருக்கிறேன், மாடு மேய்க்கிற வேலை பார்த்துருக்கிறேன், சாணி சுமக்கிற வேலை பார்த்துருக்கிறேன், டாய்லெட் க்ளீன் பண்ணுற வேலை பார்த்துருக்கிறேன், கல்யாண வீட்டில் உள்ள பாத்திரம் விளக்குற வேலை பார்த்துருக்கிறேன். இத்தனையும் டென்த்துக்குள்ளே. ஸோ கடைசியில் இதுலேயும் எங்களுடைய குடும்பத்தை தூக்கி நிறுத்தாமல் இது மட்டும்தான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கு பின்னாடியும் போய் சாக்கு பைய பின்னாடி தோளில் போட்டுட்டு பழைய பிளாஸ்டிக் பொருட்கள், உடஞ்ச பாட்டில், அவங்க ஃபீடிங் பாட்டில், அப்புறம் மருந்து பாட்டில், இதெல்லாம் வந்து பின்னாடி தூக்கி சாக்கில் போட்டு சுமந்துட்டு வரும்போது கூட படிக்கிற கேர்ள்ஸ் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அவமானமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த அந்த தூக்கி தலையில் வச்சு சுமக்கும் போது அப்படியே அது உடஞ்சி உடம்பு முழுக்க நாத்தமாக இருக்கும் அப்படியே. ஸோ அந்த லைஃப் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ஸோ அது எல்லாமே ஆண்டவர் வந்து தீமைக்கு அல்ல, ஆண்டவர் நன்மைக்காகவே மாற்றினார். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு என்னை ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு. எனக்கு ஒரு குறையுமே இல்லாம ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஸோ என்னை ஆண்டவர் வித்தியாசமாய் நடத்தினார். நான் ஆண்டவரை நேசித்தேன். எங்கள் பாஸ்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு எங்கள் பாஸ்டர் இறந்துட்டாங்க. எங்கள் பாஸ்டருடைய கால் அமுத்தி விடுறதுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். எங்கள் பாஸ்டருடைய துணி துவைச்சு போடுறதுக்கு ஆசையாக போய் துணி துவைச்சு போடுவேன். எங்கள் பாஸ்ட் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும், இல்லை நான் எங்கள் பாஸ்டர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட எங்கள் பாஸ்டர் சொன்ன ஒரு வார்த்தையை கூட தட்டுனதே இல்லை, ஒரு வேர்டு கூட. ஸோ அவருக்கு முன்னாடி ஒரு நாள் கூட, அவருக்கு முன்னாடி சேர்ல கூட நாங்கள் உட்கார்ந்தது இல்லை. என்ன ஒரு நாள் பாஸ்டர் வந்து அவர் எங்களுடைய சொந்த ஊருக்கு என்னை கன்வென்ஷன் கூப்பிட்டு கன்வென்ஷன் பிரசங்கியாரா கூப்பிட்டாரு. அப்ப நான் சொன்னேன், பாஸ்டர் நான் இங்கேயே வளர்ந்துருக்கிறேன், இங்கே போய் நான் எப்படி கன்வென்ஷன் பிரசங்கியாரா வர முடியும்? அட வாப்பா அப்படின்னு சொல்லி என் பேர் போட்டு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சிட்டாரு. அப்போ எங்கள் பாஸ்டர் வந்து எப்பவுமே சேர்ல உட்காருவாரு, நான் கீழே உட்காருவேன். வழக்கம் போல நானும் போய் கீழே உட்கார்ந்தேன். கீழே உட்காந்து, ஏய் நீ பிரசங்கியாரு, நீ எந்திரிச்சு மேலே உட்காரு, நீ என்ன கீழே உட்காந்துருக்கிற? இல்லை நான் என்ன கீழே உட்காந்துறேன், பரவாயில்ல, என்னை விட ஆண்டவர் ஒன்னை தாண்டா ரொம்ப நம்புறாரு, எனக்கு முந்நூறு பேர் தாண்டா கொடுத்துருக்கிறாரு, உனக்கு ஆயிரம் பேருக்கு மேல கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு எங்க பாஸ்டர் என்கரேஜ் பண்ணாரு. ஸோ உண்மையிலே அவங்கள மறக்கவே முடியாது. ஆனா ஒன்று மட்டும் நான் நினைக்கிறேன், இது இள உன் இளம் வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருக்கிற நேசத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் வந்து அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை அவர் மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்லவே அல்ல. இந்த ராத்திரியில இத்தனை பேர் வந்து இவ்வளவு நேரம், அது இரவுல இருந்து முழு ராத்திரியும் நூற்றி நாலு நாட்களாக நீங்க தூங்காம இருந்து ஜெபம் பண்றீங்கல்ல, நிச்சயமா சொல்றேன், யார் வேணாலும் மறந்துடலாம். நாங்க இங்க பிரசங்கம் பண்ணிட்டு கூட போகலாம். ஆனா நீங்க உங்களையும் என்னையும் பார்க்கிற ஆண்டவர் இதற்கு பதில் தராமல் கண்டிப்பாக போகவே மாட்டார். நம்முடைய ஆண்டவர் வந்து ரொம்ப அழகா கணக்கு வைத்திருக்கிறவர். உலகத்துல இருக்கிற யாருமே கணக்கு வைக்கவே முடியாது. ஆனா கர்த்தர் கணக்கு வைத்திருக்கிறவர். சகரியா தேவனுடைய ஆலயத்திற்கு போய் தாமதிக்கும் போது என்னமோ நடந்துச்சு அப்படின்னு ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா அங்க அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அவன் ஜெபம் பண்ண ஜெபம், அந்த ஜெபத்தை சகரியா மறந்துட்டாரு, அவங்களுடைய மனைவி மறந்துட்டாங்க. அந்த ஜெபம் நடக்கும்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு போயிருச்சு. ஆனாலும் சகரியா பரிசுத்தமாய் வாழ்ந்தான். அவங்க வேற எதுக்கும் பெருசா ஜெபம் பண்ணல, ஒரே ஒரு குழந்தைக்காக அவங்க ஜெபம் பண்ணாங்க. ஆனா அந்த ஜெபம் பெருசா கேட்கப்படலை. இவங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆச்சு, அவன் கிழவனானான். ஆனா கூட நான் நம்புறேன், அவங்க ஜெபம் பண்ண ஜெபத்தை அவங்களே மறந்திருந்தாலும், அவங்க ஜெபம் பண்ண ஜெபம் நடக்காதுன்னு அவர்களே நினைச்சாலும், ஆண்டவர் அந்த ஆசரிப்பு கூடாரத்துல சகரியாவிற்கு கர்த்தர் தரிசனமாகி உனக்கு ஒரு குழந்தையை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கும். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ ஜெபங்கள் ஒருவேளை தாமதமாகலாம், ரொம்ப லேட் ஆகலாம். இத்தனை வருஷம் நடந்தும் எனக்கு கிடைக்கலையே, இவ்வளோ ஜெபம் பண்ணியும் எனக்கு கிடைக்கலையே, இவ்வளவு தாமதமாகுது. ஆனா நான் நம்புறேன், நீங்க கவலையே படாதீங்க, ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர். நான் நம்புறேன், இந்த மனுஷனுக்கு ஜெபத்தை கேட்ட ஒரு வருஷத்துல ஆண்டவர் வந்து ஒரு குழந்தைய கொடுத்திருந்தா அது சாதாரணமான குழந்தையா தான் இருந்திருக்கும், அது எல்லாருக்கும் பிறக்கிறது மாதிரி குழந்தையா தான் இருந்திருக்கும். ஆனா அந்த ஜெபம் அத்தனை நாட்கள் தாண்டி கேட்கப்பட்டதுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னறிவிக்கும்படியாய் கர்த்தர் யோவான் ஸ்நானகன் என்கிற ஒரு மிகப்பெரிய அப்போஸ்தலனை, தீர்க்கதரிசியை ஆண்டவர் தந்தார் இல்ல. அப்ப நான் நம்புறேன், நம்ம ஜெபம் பண்ணியும் நம்ம ஆண்டவருடைய நேர்த்தியாய் வாழ்ந்தும் சில காரியங்கள் நமக்கு தாமதம் ஆகுது அப்படின்னு சொன்னா நீங்க கலங்கவே வேண்டாம். நீங்க எவ்வளவு உங்களுக்கு தாமதம் ஆகுதோ அவ்வளவு பெஸ்டா ஆண்டவர் உங்களுக்கு தர போறாரு. அவ்வளவு நேர்த்தியாய் கர்த்தர் தரப்போகிறார். அவர் நிச்சயமாய் ஜெபத்தை கேட்கிறவர். ஆமென்.